Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். Job forty two nine. அப்பொழுது தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாதும் நாகமாத்தியனான சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் முகத்தை கர்த்தர் பார்ப்பார். உங்கள் முகத்தை கர்த்தர் பார்ப்பார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய முகம் அநேகருக்கு மறைக்கப்படுகிறது. ஆனால் சிலருக்கு கர்த்தரே தம்முடைய முகத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். தேவனுடைய முகத்தை பார்ப்பது என்பது அவ்வளவு சாதாரண எளிய காரியம் அல்ல. இங்கே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். பாருங்கள், எட்டாம் வசனத்திலே இப்படியாய் வாசிக்கிறோம். ஆண்டவர் யோபினுடைய சிநேகிதர்கள் மீது கோபம் கொள்ளுகிறார். அந்த மூன்று சிநேகிதர்களும் யோபுவினிடத்தில் பேசி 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 யோபுவை சோர்வடைய செய்தார்கள். இப்பொழுது ஆண்டவர் அந்த மூன்று பேரை பார்த்து சொல்றாரு, நீங்க மூணு பேரும் சர்வ அங்க தகன பலி செலுத்துங்க. ஏழு காளை ஏழு ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போய் உங்களுக்காக செலுத்துங்கன்றார். நீங்க ஜெபிங்க, நீங்க சுத்திக்கிறீங்க அப்படின்னு மூணு பேரை சொல்றார். இப்போ இந்த வசனத்தை நம்ம கொஞ்சம் ஆழமாக தியானிப்போம். இப்போ இவங்க மூணு பேரும் போய் அந்த சர்வ அங்க தகன பலிகளை செலுத்தின உடனே கர்த்தர் யாருடைய முகத்தை பார்த்துருக்கணும்? அவங்க முகத்தை தானே பார்த்துருக்கணும். இப்போ பாருங்க, நீங்கள் எல்லாம் ஜெபிக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் துதிக்கிறீங்க. அப்போ கர்த்தர் ஜெபம் முடிச்ச பிற்பாடு உங்கள் முகத்தை தானே பார்க்கணும். மாறாக கர்த்தர் ஏன் முகத்தை பார்த்தா? ஆச்சரியமா இருக்குல்ல இந்த பகுதி? ஆம் பிரியமானவர்களே, இங்குதான் இன்றைக்கு கர்த்தர் ரேமாவை நமக்கு வச்சிருக்கிறார். ஏன் அவர்கள் சர்வாங்க தகன பலி செலுத்தும் போது யோபின் முகத்தை பார்த்தார் தெரியுமா? கர்த்தர் எப்போதுமே யாருடைய முகத்தை பார்க்கிறார்? நிதானமாய் பேசுகிறவர்களுடைய முகத்தை கர்த்தர் பார்க்கிறார். ஆண்டவர் சொல்றாரு இந்த மூணு பேரை பார்த்து, நீங்க மூணு பேரும் யோபுவை போல நிதானமா பேசல. இந்த காலை வேளையில உங்களை ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. இந்த நாள் முழுவதும் மாத்திரமல்ல, வாழ்க்கை முழுவதும் என் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் நிதானமா இருக்கணும்.
அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு என் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் கர்த்தரை கோபப்படுத்தும். இந்த மூணு பேரும் பாருங்க, ஏழு நாளைக்கு பேசாமல் இருந்தாங்க. ஆனால் ஏழாவது எட்டாவது நாள் ஆரம்பித்தது ஆறு மாசமா யோபுவை பேசியே அழிச்சிட்டாங்க. அவங்க பேசின காரியங்கள்லாம் நம்ம வேதத்தில் வாசிக்கும் போது எதுவுமே தீமையானதில்லை, எல்லாமே கர்த்தரை பற்றி நன்மையானது தான். துன்மார்க்கரை பற்றி அவங்க சொன்ன வார்த்தைகள்லாம் சரியான வார்த்தைகள் தான். ஆனால் யாரிடம் எப்படி எதை பேசுகிறோம்? நம்ம குடும்பத்தில், சபையில் வேற ஒரு சகோதரியோ சகோதரனோ ஒரு பாதையில் போவாங்க. அந்த பாதை நமக்கு தெரியாது, நம்ம தூரத்திலிருந்து பார்ப்போம். ஆனால் அவங்க நடக்கிற பாதையை அவங்களுக்கும் கர்த்தருக்கும் மாத்திரம் தெரியும், நமக்கு தெரியாது. நம்ம அப்படி தூரமாக நின்று கமெண்ட் அடிச்சிடக்கூடாது. அது கர்த்தர் பார்ப்பார். ஏன்னா அவருடைய பார்வையிலே அது பொல்லாப்பா இருக்கும். நிதானமாக பேசணும். யோபு சொல்றான், நான் போகும் பாதையை தேவன்தான் அறிவார், நீதிமானாகிய உத்தமன் பரியாசம் பண்ணப்படுறான். அவங்க யோபுவை குத்தி காட்டிகிட்டே இருக்கிறாங்க, குத்தி குத்தி பேசிட்டே இருக்கிறாங்க. நீ ஜெபிக்கலை, நீ துதிக்கலை, நீ சரியா வாழலை, நீ துன்மார்க்கமா, இப்படிலாம் மறைமுகமாக பேசிட்டே இருக்காங்க. உனக்கு எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல யோபு சொல்றாரு, எப்பா நீங்கள் இருக்கிற இடத்துல நான் இருந்து, நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக அப்படி பேசவே மாட்டேன்ப்பா, நான் உங்களுக்காக பரிதபிப்பேன்ப்பா யோபு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் மூணு பேரும் என்னை வந்து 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 குத்தி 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 ஏற்கனவே ரணம், ரணத்து மேலே ரணம். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நிதானமாக பேச கற்றுக்கொள்வோம். மற்றவர்களுடைய பாதை நமக்கு தெரியலன்னா நம்ம வாயை மூடிக்குவோம், அமைதியாக இருந்துருவோம். கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும். அற்பமாய் பேசுதல், குறை சொல்லி பேசுதல், அவருடைய பிரச்சனையை புரியாமல் பேசுறது, எதையும் பேசுற வேணாம். ஏன்னா வாழ்க்கை ஒரு சக்கரம். இவர்களுடைய வாழ்க்கை முடிந்த பிற்பாடு அடுத்த வாழ்க்கை பாருங்க. யோபுவை கர்த்தர் இப்பொழுது மீட்டு விட்டார். அந்த ஆறு மாதம் புடமிட்டது மாறிடுச்சு. ஆனால் இப்போ அடுத்தது தேவனுடைய கோபம் இந்த மூணு பேர் மேலே இருக்குது. வேதத்தில் யாரெல்லாம் நீதிமான்களை குறித்து மற்றவர்களை குறித்து அவதூறாக பேசியிருக்காங்களோ அவர்கள் எல்லாருக்கும் தண்டனையை கர்த்தரே கொடுத்துருக்கிறார். God himself judged. அதனால் யாரையும் நம்ம குற்றப்படுத்த வேண்டாம், நியாயம் தீர்க்க வேண்டாம். கர்த்தர் பார்த்து கொள்வார். நிதானமாய் பேசுவோம். கர்த்தர் உங்கள் முகத்தை பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய முகத்தை பார்ப்பீராக. நீர் பார்ப்பதற்கு தேவையான நிதானம், ஆண்டவரே, விவேகம் வார்த்தையில், சொல்லுல, எங்கள் நடக்கையில் அது காண்பிக்கப்பட ஆவியானவரே நீர் தருவீராக. ஆண்டவரே, அணையிலிருந்து வெளிப்பட்ட தண்ணீரும் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையும் அதை அழிக்காம திரும்பாதப்பா. நாங்கள் அதை அறிவோம். உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வார்த்தையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, புருஷன் மனைவி உரையாடலிலே, சபைகளிலே, சகோதர சகோதரிகள் வார்த்தைகளை குறித்த ஞானத்தோடு நடக்க எங்கள் தேவன் உதவி செய்யுங்க. கவனமாயிருந்து நீர் அவர்கள் முகத்தை பார்ப்பதற்கு அவர்கள் இடம் கொடுக்கட்டும். கர்த்தர் அதை செய்கிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தாவீது ஜெபித்தது போல ஜெபிக்கிறோம். எங்கள் வாய்க்கு காவல் வைங்கப்பா. எங்கள் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளுங்கப்பா. இந்த வார்த்தைகளினாலே எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அழிக்காதபடிக்கு கர்த்தர் கட்டி எழுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த அந்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் முகத்தை பார்ப்பாராக. ஆமென்.